ஹே மக்களே, welcome back to channel. So இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ட்ரிங்கோவில் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ காளி அம்மன் கோயில் ட்ரிங்கோ வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரௌடாக இருக்குது. இந்த க்ரௌடில் வந்து சும்மா அது வேறு விதமான ஒரு வைபாக இருக்குது. நீங்களும் வந்தீங்கன்னா இதை வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ ஃபுல் க்ரௌடில் வந்து சத்தத்தில் அங்கிட்டு இங்கிட்டு பூந்து பூந்து போகும்போது, போகிறதுக்கு இடமில்லாத இடத்துக்கு பூந்து போகும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான வைப் ஒன்று. ஓகே மக்களே, ஸோ நாங்கள் எந்த மாதிரி சீசன் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா இந்த மாதிரி க்ரௌடாக இருக்க ஒரு சீசன் வந்து எப்போ இருக்கணும் உங்களுக்கு தெரியும். நிறைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ கமெண்ட்டில் சொல்லுங்கள் எந்த மாதிரி சீசனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் இங்கே வந்திருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் வர்றதுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா, ஸோ எப்போ வரலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா உங்களுக்கு? ஸோ எந்த மாதிரி சீசனில் வரலாம் அப்படின்ட்டு, ஸோ அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நிறைய பேர் நீங்கள் சொல்லும்போது மறு வரணும்னு நினைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு ஐடியா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சீசன் நீங்கள் போனால் வந்து என்ஜாய் பண்ணலாம். சும்மா க்ரௌட் வந்து பிச்சுக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் போனால் ஒரு சந்தோஷமான வைப் ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ அதனால அந்த மாதிரி சீசனை பார்த்து வருவாங்க. ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து முன்னுக்கு போயிட்டு பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று இருக்கும், என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஸோ இது என்ன மாதிரி சீசன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ ஓகே மக்களே, நாங்கள் வந்து இந்த நாளை பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு ஃபெஸ்டிவல் நாள் மாதிரி தான் இருக்குங்க. பாருங்கள் எப்படி க்ரௌடாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய எனக்கு வந்து செதற்கு அடிச்சு போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே விளங்கும், நிறைய வந்து சட்டிகள் கிடக்குது. இந்த சட்டி எதுக்காக யூஸ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுங்கிறதுங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, ஸோ என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ நம்ம இப்போ அப்படியே இந்த கொஞ்சத்தை பார்த்துக்கிட்டு இந்த க்ரௌடில் அப்படியே அங்கிட்டு மெதுவாக ரோட்டை ஒன்று தேடிக்கிட்டு கோயில் உள்ளுக்கு போக போகிறோம். ஸோ கோயில் உள்ளுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு எல்லாம் ஃபுல்லாக காட்டுறேன். கோயில் உள்ளுக்கு எப்படி இருக்குது, மேலே அந்த கோயில் வடிவமைப்பெல்லாம் எப்படி இருக்குது, இந்த கோயில் ரொம்ப அழகாக இருக்கும் உள்ளுக்கு. ஸோ அதெல்லாம் பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறந்தாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போடுங்க. நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா, அப்படி இல்லாட்டி இந்த சட்டியெல்லாம் எதுக்காக யூஸ் பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ வாங்க உள்ளுக்கு போகலாம். உள்ளுக்கு போயிட்டு பார்க்கலாம் உள்ளுக்கு எப்படி இருக்குது, என்ன மாதிரியான க்ரௌடாக இருக்குது. க்ரௌடு உள்ளுக்கு அள்ளும்னு நினைக்கிறேன். ஸோ போயிட்டு பார்ப்போம் உள்ளுக்கு எப்படி க்ரௌடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் உள்ளுக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நான் இன்னும் உள்ளுக்கு போகலை. ஸோ உங்களோட சேர்ந்து தான் நானும் உள்ளுக்கு போக போகிறேன். ஓகே, ஸோ உள்ளுக்கு போயிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் சொல்கிறேன். ஸோ ஏதாவது பதிவு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் எப்போ இங்கே வந்துட்டு போனீங்க, இது என்ன மாதிரியான ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கட்டாயம் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லலாம். அது வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ஓகே, வாங்க இப்போ வந்து வாசப்படிக்கிட்டு வந்துட்டோம். அப்படியே உள்ளே போயிட்டு பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஸோ ஓகே மக்களே, வாசல்லேருந்து பார்த்தீங்கன்னாமே க்ரௌட் ஃபுல்லாக நிறைஞ்சி தான் இருக்குது. மக்கள் அந்த மாதிரி அலமோதுறாங்க, உள்ளுக்கு போகிறதுக்கும் இடம் இல்லாத மாதிரி. ஸோ இதில் நம்ம வந்து அடிச்சு பிடிச்சிக்கிட்டு உள்ளுக்கு போகவும் இல்லாது. ஏன்னா நிறைய இங்கே ஆட்கள் இருக்காங்க, நிறைய பெண்கள்லாம் இருக்காங்க. அதனால் நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து மெதுவாக உள்ளுக்கு போயிட்டு உங்களுக்கு காட்ட போகிறோம். ஓகே, ஸோ மக்கள் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலை ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு சப்பரம் மாதிரி ஒன்று சின்னத்தில் வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து நிறைய பூக்கள்லாம் போட்டு வந்து போகிறவங்கெல்லாம் பூ கொண்டு போகிறாங்க. பூ கொண்டு போயிட்டு பூவை போட்டு வந்து கும்பிட்டுட்டு வராங்க. அதை உங்களுக்கு நான் கிட்ட கூட்டிட்டு போய் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. செமையாக இருக்குங்க பார்க்குறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த விலங்கும் அந்த பூக்களோடைய வாசம், இந்த சாம்பிராணி வாசம், உள்ளுக்குள்ள அந்த பத்தி வாசமெல்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான வைப் ஒன்று இருக்குது. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணணும். இது செமையாக இருக்குது இந்த சீசன்.
ஓகே மக்களே, ஸோ நம்ம அதை அப்படியே பார்த்துட்டு இப்போ அப்படியே முன்னே கொடிக்கம்பம் இருக்கும். உங்களுக்கு வேணும் பார்த்தீங்களா, அந்த கோல்டு கலரில் இருக்குது ஒரு தூண் மாதிரி பெருசாக. ஸோ அதுதான் கொடிக்கம்பம். நம்ம அங்கே கிட்ட போயிட்டு வந்து உங்களுக்கு காட்ட போகிறோம். ரொம்ப கிட்ட போகல தான் அன்றைக்கி வந்து நிறைய ஆட்கள் வந்து விளக்கு பற்ற வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால நான் ஒரு அளவு கிட்ட போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே நெய் விளக்கு பற்ற வைக்கிறாங்க சுற்றி. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு அளவு ஐடியா ஒன்று வந்திருக்கும். ஸோ என்ன மாதிரி சீசன் இது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லலாம். ஓகே ஓகே ஸோ அப்படியே நம்ம இந்த கோயிலை பார்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு போயிட்டு பார்ப்போம், முன்னுக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு சொல்லி உள்ளுக்கு நடக்கிறதுக்கெல்லாம் இயலாது குயிக்காக, அந்த அளவு க்ரௌடாக இருக்குது. இது கோயிலில் மேலே பாருங்கள், மேலே வடிவமைப்பெல்லாம் சும்மா அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கலர்ஃபுல்லான டிசைன்ஸ், இந்த மஞ்சள் பச்சல் பாருங்கள், இந்த ஆரஞ்சு கலர், இதெல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வைப் ஒன்று கொடுக்குது உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது, இந்த சிலைகள்லாம் அமைச்சிருக்க விதத்தை பார்க்கும்போது. ஸோ ஒவ்வொரு கோயில்களில் ஒவ்வொரு மாதிரியான சிலை வடி வடிவமைப்பு வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே பண்ணியிருக்காங்க. மேலே பாருங்கள், சீலிங் எல்லாமே சிலைகளால் நிரம்பி போயிட்டு இருக்குது. ஓகே, ஸோ இங்கே எனக்கு முன்னுக்கு வந்தீங்கன்னா இங்கே பூசை நடந்துகிட்டு இருக்குது. நம்ம வந்திருக்கோம் சரியாக பன்னெண்டு மணி பூஜை டைமுக்கு. இதே உங்களுக்கு அப்படியே காட்டுறேன், கொஞ்சம் நேரம் காட்டிட்டு அப்படியே நான் வெளியே போயிட்டு உங்களுக்கு வெளியே ஃபுல்லாக கோயிலை சுற்றி காட்டுறேன். ஓகே ஸோ மக்களே, மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த சீசன் வந்து என்ன சீசன் அப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்ப்போம் நீங்கள் கெஸ் பண்ணுறது வந்து சரியாக இருக்குதா, நாங்கள் போன சீசனும் நீங்கள் சொல்கிற அந்த சீசனும் சரியான சீசனா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ நான் உங்களை அப்படியே இந்த எக்ஸிட் வழியாக வெளியே கூப்பிட்டு போக போகிறேன். மெதுவாக தான் போகணும், நிறைய க்ரௌடாக இருக்குங்க பாருங்கள், ஆளுங்க எப்படியே வந்து வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க மக்கள்லாம். நம்ம இப்படியே இந்த முன்னுக்குள்ள டோர்ல அடுத்த எக்ஸிட்டில் வந்து வெளியே போயிட்டு பின் சைடு போயிட்டு கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம், பின் சைடில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மறந்துடாதீங்க, நம்ம ட்ரிங்கோ போன நிறைய வீடியோஸ் வந்து இந்த சேனலில் போட்டிருக்கோம். ஸோ ட்ரிங்கோ போட் ரைட் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ட்ரிங்கோ கோணேஸ்வரம் கோயில் போனது போட்டிருக்கோம். ட்ரிங்கோ மான்கள் எல்லாம் சும்மா ஃப்ரீ ரேஞ்சில் இருக்கும் இல்லையா, ஒரு பார்க்க வந்து ஸோ அங்கே போயிட்டு எடுத்த வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். இது மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த நான் புதுசாக ஒரு வீடியோ போடுவேன்ல இப்போ நாளாண்டைக்கு, அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ மறந்துடாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. நம்ம போடுற இது மாதிரி வீடியோஸ் எல்லாமே உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஃபஸ்ட்டுக்கே வந்து சேர்ந்துடும். ஓகே ஓகே மக்களே, ஸோ ஒரு மாதிரியாக கோயில் விட்டு வெளியே வந்தாச்சு. ஸோ வெளியே இப்போ நான் உங்களுக்கு அப்படியே போயிட்டு பின் சைடு கொஞ்சம் சுற்றி காட்ட போகிறேன். வெளியே எவ்வளோ க்ரௌடாக இருக்குது, ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருப்பீங்க நிறைய வாட்டி, ஆனால் அந்த க்ரௌடு இல்லாத சாதாரணமான ஒரு நாட்களில் வந்திருப்பீங்க. அப்படி வரும்போது நீ உங்களுக்கு இந்த அந்த க்ரௌடோடு இருக்கிற அந்த வைப் இருக்கு இல்லையா, ஸோ அந்த வைப் வந்து கிடைக்காது. நீங்கள் கட்டாயம் இந்த இந்த மாதிரியான ஒரு கௌரி காப்பு கட்டுற சீசன் இருக்கு இல்லையா, ஸோ இந்த மாதிரி சீசனில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரியே ஃபுல் க்ரௌடான ஒரு சீசனில் வந்து கோயிலை சுற்றி பார்த்துட்டு போகலாம். ஓகே, ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ அடுத்த வீடியோ வந்து எங்கே இருக்கு போகுதுன்னா கேண்டி ட்ராவல் வீடியோ தான் அடுத்த வீடியோ வரப்போகுது. ஸோ அந்த வீடியோ பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஒரு போட்டு வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம்.